வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவியான ஹேமா மாலினி துருக்கியில் நடைபெறவுள்ள வேர்ல்டு ஸ்கூல் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறார். சர்வதேச போட்டிக்கு தகுதி பெற்றுவிட்டாலும் துருக்கி செல்வதற்கு தேவையான பணவசதி இல்லாமல் தவித்து வருகிறார்.
வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்த மடையாம்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி நீலகண்டன். இவரது மகளான ஹேமா மாலினி அங்குள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த மே இருபத்தி ஒன்பது அன்று கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் நடைபெற்ற தேசிய பள்ளிகள் அளவிலான தடகள போட்டியில் ஈட்டி எறிதல் விளையாட்டில் முதலிடத்தை பெற்று சாதித்தார். இதன் மூலம் அடுத்த மாதம் பதினொன்றாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை துருக்கி நாட்டில் நடைபெறும் சர்வதேச போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளார்.
ஒரு விவசாய பொண்ணாக இருந்து நான் இவ்வளோ பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்குது. மெயினாக எங்கள் ஸ்கூலில் இருந்தால் வந்து ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. H M, P T sir P T sir வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார் எனக்கு. அவரோட சொந்த டைமு கூட வந் விட்டுட்டு எனக்காக வந்து இது பண்ணுவார். இதனால இப்போ வந்து ஸ்கூலில் எல்லாருமே வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் வந்து என்னால் இவ்வளோ அளவில் போக முடிஞ்சுது.
ஹேமா மாலினியின் பள்ளியில் விளையாட்டு மைதானம் இல்லை. இதனால் அருகில் உள்ள ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மைதானத்திலேயே பயிற்சி எடுத்து சாதித்துள்ளார் அவர்.
ஸ்கூல் கேம்ஸில் அசோசியேஷன் மீட்டில் ஒரு பதிமூணு மெடல் கோல்டும் சில்வர் மெடலும் வாங்கியிருக்காங்க. நேஷனல் ரெக்கார்டு வச்சுருக்காங்க பதினாறு வயசு பிரிவில். இந்த மாணவி விளையாட்டில் நல்லா ஆர்வம் காட்டுவாங்க. விளையாட்டு மட்டும் இல்லை, படிப்புலையும் நல்லா ஆர்வம் காட்டுவாங்க.
மேலும் இது குறித்து பேசிய பள்ளியின் தலைமை ஆசிரியர் பாண்டியன், மாணவி ஹேமா மாலினி போல் வறுமையில் சிக்கியுள்ள திறமையான கிராமப்புற பள்ளி மாணவர்களின் திறனை மேம்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
இது போன்ற கிராமப்புறத்தில் இருக்கின்ற மாணவிகளை கண்டறிந்து திறன்களை வளர்ப்பதற்கு அரசாங்கமும் கல்வித்துறையும் விளையாட்டு ஆர்வலர் முக்கியத்துவம் தரும் பட்சத்தில் எங்கள் பள்ளி போன்று பல பள்ளிகள் மாணவிகளை உருவாக்கி சர்வதேச அளவில் பதக்கம் வெல்லக்கூடிய மாணவிகளை உருவாக்குவதற்கு ஒரு அடித்தளத்தை இந்த அரசு பள்ளிகள் உருவாக்கும் என்பதில் எங்களுக்கு பெருத்த நம்பிக்கை இருக்கின்றது.
வறுமையை ஒரு தடையாக கருதாமல் அதையே ஊக்கமாக கொண்டு விளையாட்டு, படிப்பு என இரண்டிலுமே சாதித்து வரும் ஹேமா மாலினி எதிர்காலத்தில் சர்வதேச அளவில் இந்தியாவை தன் சாதனையால் மேன்மைப்படுத்துவார் என்பதில் ஐயமில்லை. ஒலிம்பிக்கில் நிச்சயமாக பதக்கம் வென்று தாய் நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதே தன் லட்சியம் என கரங்களில் இருந்து சீறிப்பாயும் ஈட்டியாக வெற்றி நடை போடுகிறார் Hema Malini. John Britto, News seven Tamil, Vellore.